திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவாம். சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் பணிந்து கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழிகளால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது கோட்டூர் என்ற தலம், திருக்கோட்டூர் என்று சொல்லக்கூடிய தலம். இது சோழ நாட்டு தென்கரை தலம். திருத்துறைப்பூண்டியிலிருந்து மன்னார்குடியிலிருந்து இதுக்கு பேருந்து வசதி எல்லாம் இருக்கிறது பாக்குறோம். கோயிலுக்கு வந்து கொழுந்தீஸ்வர ஆலயம் என்பது திருநாமம். அரம்பையும் ஐராவதமும் வழிபட்ட தலம். ஐராவதம் வழிபட்டதுனால ஐராவதேச்சரம்னு ஒரு பேர் இருக்கிறத புராணத்தின் மூலமா தெரிஞ்சு கொள்ள முடியுது. ஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்து பெருமானை கோட்டூர் நற்கொழுந்தே அப்படின்னே புகழ்ந்து பாடுகிறார். கீழ்கோட்டூர் சிவாலயம், அதாவது மணியம்பலம், அது வந்து கருவூர் தேவரோட திருவிசை பாடல் பெற்ற தலம். இந்த மேலக்கோட்டூர்ங்கிறது இந்த கோவில், இது திருமுறை தேவார பாடல் பெற்ற தலம். சரி, இறைவனுடைய திருநாமம் கொழுந்தீஸ்வரர், சமிவனேஸ்வரர். அம்பாள் வந்து மதுர பாஷினி, தேனார் மொழியாள், தேனாம்பாள். தல விருட்சம் வன்னி, தீர்த்தம் வந்து அமுத கூபம், அதாவது சன்னதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குளம். இது தவிர ஒன்பது தீர்த்தங்கள் இருக்கு. முள்ளியாறு, சிவகங்கை, அதான் ஐராவதம் உருவாக்குனது. பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சிவ தீர்த்தம், விஸ்வகர்ம தீர்த்தம், ஆஹ் அரம்பை தீர்த்தம், மண்டை தீர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம். சரி, ராஜகோபுரம் கிடையாது, மேற்கு நோக்கிய கோயில். கோயிலுக்கு முன்னும் பின்னும் குளங்கள்லாம் இருக்கு. உள்ள நுழைஞ்சதும் அழகா கவசமிட்ட கொடிமரம் இருக்கு, பலிபீடம், தன் நந்தி எல்லாமே இருக்கு. மூணு நிலைகளை உடைய உள் கோபுரம், பழமையான கோபுரம். இடப்பக்கம் நந்தவனமும் இருக்கு. பிரகாரத்துல சந்திரன், தேவியர் சூழ மகாவிஷ்ணு, நால்வர், சுப்பிரமணியர், அகோர வீரபத்திர சன்னதிகள். அடுத்து அரம்பையோட தவக்கோலம். ஒரு காலம் மடித்து மேல்புறமாக தூக்கியும் ஒரு காலை ஒரு கையை தலைமேல் படிய வைத்தும் உள்ள அந்த திருமேனி பாக்குறதுக்கு அற்புதமா இருக்கு. உமாமகேஸ்வரரும் அர்த்தநாரீஸ்வரரும் காட்சி அளிக்காங்க. பிரதோஷ மூர்த்தி வந்து மூலமூர்த்தியாக இந்த தலத்துல இருக்கு. விசேஷம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, வல்லபை கணபதி, இப்படி எல்லாம் சூரியன் சன்னதி எல்லாமே இருக்கு.
ஆஹ் அதுக்கு அடுத்தாற் போல மூலவர் தரிசனம் இல்லையா, அதுல வந்து வலப்பால் வந்து உற்சவ மூர்த்தங்கள்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இடப்பால் நடராஜ சபை. இதுக்கு பக்கத்துல மயிலேறுபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் நிலத்தை உழுத போது கண்டெடுக்கப்பட்டுள்ள பழமையான நடராஜர் சிவகாமி மாணிக்கவாசகருடைய திருமேனிகள் தான் இந்த சபையில வைக்கப்பட்டிருக்கு, நடராஜர் சபையில. மற்றொரு நடராஜர் சிவகாமி மாணிக்கவாசகர் வெளியில வைக்கப்பட்டிருக்கு. சரி, ஆஹ் கத்தூண்களோட அமைப்பு அதை பார்க்கும்போது வியப்ப தருது. மூலவர் வந்து நாகாபரணத்தோடு ஒளிவோட திகழ்கிறார். திருமேனி பளபளப்பா இருக்கு. கோஷ்ட மூர்த்தங்களாக நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவ, பிரம்மா, துர்க்கை, சண்டீஸ்வரர் எல்லாமே இருக்காங்க. தேனாம்பாள் அம்பிகை வந்து அழகா இருக்கு. அவளுடைய சன்னதி கிழக்கு பார்த்ததுதான் நின்ற திருக்கோலம். வெளியே வந்து பள்ளியறை இருக்கு. கோயில் நல்லா பராமரிக்கப்படுகிறது. தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில திருவிளக்கு வழிபாடு நடைபெறுகிறது. குத்து விளக்குகள் கோயிலேயே வைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் சிவராத்திரி, கார்த்திகை சோமவாரங்கள்ல சங்காபிஷேகம், ஆதிரை ஆணி திருமஞ்சனம், பங்குனி உத்திரம் போன்ற உற்சவங்களும் மாதாந்திர உற்சவ கட்டளைகள், வைகாசியில பெருவிழா மூன்று நாட்கள் விழாவும் நடைபெறுது. தல வரலாறுக்கு ஆறு கால பூஜை நடைபெறுகிறது. பக்கத்திலே திருக்களர், திருவெண்துறை போன்ற திருமுறை தலங்களும் இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். இப்போது வரலாறை பார்க்கும் பொழுது சண்பை வேந்தர் மொழிவேந்தரோடு, அதாவது அப்பர் சுவாமியோட கூடியிருந்து வற்கடம் போக்கி நாட்டை வாழ்வித்த பின்பு, அதாவது வறுமையை போக்கி ஆஹ் ஸ்ரீவாஞ்சியம் போன்ற தலங்களுக்கெல்லாம் போயிட்டு கோட்டூரில் வந்து ஏத்தி பாடியது இந்த திருப்பதிகம் அப்படின்னு. இப்ப முதல் பாடல். நீலமார் தரு கண்டனே நெற்றியோர் கண்ணனே ஒற்றை விடை சூலமார் தரு கையனே துன்று பைம்பொழில்கள் சூழ்ந்த அழகாய கோலமாமலர் மணங்கமிழ் கோட்டூர் நற்கொழுந்தே என்று எழுவார்கள் சால நீழ்த்தளம் அதனிடை புகழ்மிக தங்குவர் பாங்காலே என்பது பாடல். ஆரம்பிக்கும் போதே நீலகண்டன் ஆரம்பிச்சாச்சு, அதனால பிரதோஷத்துக்கு பாடலாம். அடுத்து நெற்றி கண்ணு, அடுத்தால ஒற்றை விடை, அதுல ஏறி வருபவர், அது ஒப்பற்றது, அத மாதிரி வேற விடை கிடையாது. அப்புறம் கையில வந்து என்ன வச்சிருக்கார், சூலம் வைத்திருக்கிறார். நல்ல பொழில்கள் சூழ்ந்த அழகான மலர்களின் மனம் கம்பளக்கூடிய கோட்டூரில் விளங்கக்கூடிய கொழுந்தே அப்படின்னு சொல்லி அவரை யாரெல்லாம் வணங்க எழுகின்றார்களோ அவங்க மிக பெரிதாகிய சிவலோகத்துல பெருமானுக்கு அருகிலே புகழ் பெற தங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
நீலம்னு பாடல் ஆரம்பிக்கலே அது ஆலகால விஷயத்தை குறிக்குது. கோலம் அப்படிங்கிறது மூணாவது வரியில வருதுல, அது அழக குறிக்குது. கொழுந்து அப்படின்னு வர்றது வந்து சுவாமியுடைய திருப்பெயர். நாலாவது வரியில சால நீடலம் அப்படின்னு வருது இல்லையா, அது சால நீழ்த்தலம், அது வந்து சிவலோகத்தை குறிக்கிறது என்று பார்க்கிறோம். சரி, இப்போது இரண்டாவது பாடல். பங்கயம் மலர் சீரடி பஞ்சுரு மெல் விரல் அறவல்குல் மங்கைமார் பலர் மயில் குயில் கிழி என மிழற்றிய மொழியார் மென் கொங்கையர் குழாம் குணலை செய் கோட்டூர் நல் கொழுந்தே என்று எழுவார்கள். சங்கை ஒன்று எலராகி சங்கரன் திரு அருள் பெறல் எளிதாமே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப பாடல் என்ன சொல்கிறது? பங்கயம் நமக்கு தெரியும், தாமரை இல்லையா? தாமரை மலர் மேல அழகான சிறிய கால்களையும் பஞ்சு போன்ற மென்மையான விரல்களையும் இடை பகுதியையும் மயில் குயில் கிளி போன்ற மொழியினரும் ஆஹ் மெய்மை நல்ல மென்மையான தனங்களையும் உடையவரும் ஆகிய பெண்கள் புனலை கூத்து ஆடி மகிழக்கூடிய கோட்டூரில் இருக்கக்கூடிய நற்கொழுந்தே அப்படின்னு கூறி சங்கரன் இன்பம் தருபவர் இல்லையா, அவரை வணங்க எழுபவர்கள் சந்தேகமே இல்லாம, சங்கைன்னு வருது இல்லையா, ஐயமின்றி அப்படின்னு அர்த்தம். இறைவனோட திரு அருளை அருள் பெறல் எளிதாமே, அதான் ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. திரு சங்கரன் திருவருள் பெறல் எளிதாமே அப்படிங்கிறது அதுல அழகா வருது. சரி, அதற்கு அடுத்தாற் போல குயில் மொழி நமக்கு தெரியும், கிளி மொழி தெரியும், மயிலும் மயிலும் அழகா அகவும் இல்லையா, அதோ அந்த ஓசை கேட்க ரொம்ப அழகா இருக்கும். சரி, அடுத்தாற் போல இப்போது மூன்றாவது பாடல். நம்பனார் நல மலர் கொடு தொழுது அடியவர் தமக்கெல்லாம் செம்பொனார் தரும் எழில்திகழ் முலையவர் செல்வம் மல்கிய நல்ல கொம்பனார் தொழுதாடிய கோட்டூர் நற்கொழுந்தே என்று எழுவார்கள். அம்பொனார் தரும் உலகினில் அமரரோடு அமர்ந்து இனிதிருப்பாரே என்பது பாடல். நல்ல மலர், நல்ல மலர்னு கொடுத்துட்டு பாத்தீங்களா, அதனால நல்ல மலர்களை கொண்டு தொழுது எழக்கூடிய அடியவர்களுக்கு பெருமான் நம்பனாக திகழ்வார். செம்பொன் போன்ற மேனியையும் அழகான நகில்களையும் உடைய பூங்கொம்பு போன்ற பெண்கள்லாம் ஆடி பாடி தொழும் தன்மை உடையவர் பெருமான். அது மட்டுமல்லாமல் செல்வம் மல்கிய அந்த ஆஹ் கோட்டூர்ல விளங்கக்கூடிய இறைவரை கொழுந்தீசரேன்னு வணங்கிட யாரெல்லாம் எழுகின்றார்களோ அவங்க எங்க இருப்பாங்கன்னா பொன்னுலகில் தேவரோடு இனிதிருப்பார்கள். அடியவர்கள் எல்லாம் நம்பனார்க்கு ஆஹ் அருகிலே இருப்பாங்க. மற்றபடி இவரை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அவங்கெல்லாம் தேவர்களோடு பொன்னுலகில் இனிதாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இனி நான்காம் பாடல். பலவு நீள் பொழில் தீங்கனி தேன் பலா மாங்கனி பயில்வாய கலவ மங்கைகள் நிலவு சொல் கிளைகள் அன்னம் சேர்ந்து அழகாய குலவு நீள்வயல் கயலுகள் கோட்டூர் நற்கொழுந்தே என்று எழுவார்கள் நிலவு செல்வத்தராகி நீள் நிலத்திடை நீடிய புகழாரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்ப என்ன பாடல் என்னன்னா, முதல்ல பலவுங்கிறது பழம், பல மரம் செடி கொடி அப்படியே எடுத்துக்கிடலாம். அதுக்கு அடுத்தால ஆஹ் பலாச்சுளை மாங்கனி போன்ற தீங்கனிகளையும் தேனையும் உண்ட கலவ மங்கைகள் அப்படிங்கிறது தோகை மயில் இல்லையா? கலவம்னா தோகை, மங்கைன்னா மயில். அடுத்தால என்னது? கிளிகள் இல்லையா? அதற்கு அடுத்தாற் போல அன்னங்கள், இதெல்லாம் விளையாடக்கூடிய மரஞ்செடி கொடிகள் பலவும் நிறைந்த பொழில்கள், அதாவது சோலைகளையும், கயல் உகழும் அழகான வயல் இல்லையா? ஆமா, ஆஹ் நம்ம மீன் அது வந்து அழகாக துள்ளி விளையாடுது. அந்த அழகான வயல்களை உடைய கோட்டூரில் விளங்கக்கூடிய நற்கொழுந்தேன்னு யார் போற்றுகின்றார்களோ அவங்க அழியாத செல்வம் உடையவர்களாக இந்த உலகில் புகழோடு வாழ்வார்கள். நீடிய, அதான் அழியாத புகழ். அதே சமயம் செல்வத்தன்னு சொன்னனால அழியாத ஐஸ்வர்யம், புகழும் அழியாது செல்வமும் அழியாது, அப்படி வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஐந்தாம் பாடல். உருகுவார் உள்ளத்து ஒன் சுடர் தனக்கு என்றும் அன்பராம் அடியார்கள் பருகும் ஆரமுது என நின்று பரிவோடு பக்தி செய்து எத்திசையும் குறுகு வாழ்வயல் சூழ்தரு கோட்டூர் நல் கொழுந்தே என்று எழுவார்கள். அருகு சேர்தரு வினைகளும் அகலும் போய் அவன் அருள் பெறலாமே என்று சொல்லுகிறார். சரி, என்னதான் சொல்லுது பாடல் பார்த்தா, உருகுதல். உருகுதல் வந்து உள்ளத்தோட வேலை. அப்ப உள்ளம் உருகுபவர்களுக்கு ஒன் சுடராக பிரகாசமா இல்லையா, ஒளி விளக்கா. அதுக்கு அடுத்தால தன் மேலே என்றும் அன்புடையவர்களுக்கு ஆர் அமுதமாகவும் விளங்குபவரே என்று சொல்லி ஆஹ் பரிவும் பக்தியும் செய்து இல்லையா, சுவாமி மேல அன்போடு அந்த உணர்வோடு அவரை வழிபட்டு குருகுகள் வாழக்கூடிய கோட்டூர் நற்கொழுந்தே அப்படின்னு சொல்லி, சரியா, பறவைகள்லாம் வாழக்கூடிய கோட்டூரில் வசிக்கக்கூடிய நற்கொழுந்தே அப்படின்னு சொல்லி இறைவனை விழித்து வழிபட போகக்கூடிய அடியவர்களோட வினைகள் நீங்கும், அவரோட திருவருளும் பெறலாம். வினை நீங்கியாச்சுன்னா திருவருள் கிடைச்சிரும் இல்லையா? சோ ரெண்டு பலன் நமக்கு இதுல சொல்லியிருக்கு. சரி, இனி ஆறாவது பாடல். துன்று வார்சடை தூமதி மத்தமும் துன் எருக்கு கார் வன்னி பொன்றினார் தலைக்கலனோடு பரிகலம் புலியுரி உடையாடை கொன்றை பொன்னென மலர்தரு கோட்டூர் நற்கொழுந்தே என்று எழுவாரை என்றும் ஏத்துவார்க்கு இடரிலை கேடிலை ஏதம் வந்து அடையாவே அப்படிங்கிறது பாடல். சரி, அப்போ துன்று வார்சடைன்னா நெருங்கி நீண்டு வளர்ந்திருக்கக்கூடிய ஜடைமுடியில முதல்ல மதி, தூமதின்னு இருக்குல்ல மதி, அப்புறம் மத்தம்னு சொன்னனால ஊமத்தை, துண்ணெருக்கு அப்படின்னு சொன்னனால வெள்ள இருக்க மலர், அப்புறம் வன்னி அப்படின்னு சொன்னனால வன்னி இலை, இதையெல்லாம் சூடி தலை மாலைகளை மேனில அணிந்து கையிலையும் ஒரு கபாலத்தை உண்கலனாக ஏந்தி இருக்கக்கூடிய பெருமான் புலித்தோலை இடையில் உடுத்தி ஆஹ் கொன்றை மரங்கள் போல மலரும் கோட்டூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய கொழுந்தீசரின் திருப்பெயரை விழித்து அவரை வழிபட எழும் அடியவரை இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த சிறப்பு. அவங்களுக்கு தான் என்ன கிடைக்கும்னா, அதாவது வழிபடுவார்க்கு இடரும் கேடும் ஏதமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாமே துன்பங்கள் தான், இடரு கேடு ஏதம் எல்லாம். ஆக அவை எல்லாமே நீங்கும் என்று நமக்கு அழகாக சொல்லி இருக்கிறார். அச்சமிலர் பாவம் இலர் கேடும் இலர் அடியார் இல்லையா, நம்ம ப இதுல பார்த்திருக்கோம், அதுக்கு முந்தின பதிவுகள்ல எல்லாம் பார்த்திருக்கோம். இது ஒரு அருமையான சொற்றொடர் இல்லையா? அச்சமிலர் பாவம் கேடு கிடையாது. சாமியை வழிபட்டா கேடிலியை நாடும் அவர் கேடிலரே அப்படின்னு வரும். அதனால அதை நம்ம ஞாபகத்துல வைத்துக் கொள்ளணும். சுவாமியை வழிபட்டாச்சுன்னா நமக்கு எந்த விதமான கேடும் கிடையாது அது வந்து நம்ம ஆணித்தரமாக மனசுல பதித்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கேடுன்னா நமக்கு என்னன்னு தெரியும், இடர்னால என்னன்னு தெரியும். அடுத்தால ஏதம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எதை குறிக்கிறது என்று பார்த்தால், இடரை பார்த்துட்டோம், கேடை பார்த்துட்டோம். ஏதம் அப்படிங்கும் போது அது துன்பத்தை தான் குறிக்குது. குற்றம், துன்பம் அப்படி எது வேணாலும் பொருள் எடுத்துக்கலாம். அதுக்குமே கேடுன்னு ஒரு பொருளும் உண்டு. சரி, அதன் பின்பாக இப்போது ஏழாவது பாடல். இப்ப மூணு பலன் சொல்லியிருக்கு, இடரில்லை, கேடில்லை, ஏதமில்லை அப்படின்ட்டு. சரி, அடுத்து மாட மாளிகை கோபுரம் கூடங்கண் மணியரங்கணிசாலை பாடு சூழ் மதில் பைம்பொன் செய் மண்டபம் பரிசொடு பயில்வாய கூடு பூம்பொழில் சூழ்தரு கோட்டூர் நற்கொழுந்தே என்று எழுவார்கள் கேடதொன்றிலராகி நல்லுலகினில் கெழுவுவர் புகழாலே என்பது பாடல். யாரெல்லாம் இந்த பெருமானை நினைந்து பாடு, அதாவது அந்த ஊரோட சிறப்பு மாட மாளிகை இருக்கு, கூட கோபுரம் இருக்கு, மணியரங்க இருக்கு, சாலைகள்லாம் அழகா இருக்கு, மதில்கள்லாம் புகழ்வதற்கு தக்க இருக்கு, பொன் மண்டபங்கள்லாம் இருக்கு, பொழில்கள்லாம் நிறைய இருக்கு. இப்படிப்பட்ட தலத்துல இருக்கக்கூடிய நற்கொழுந்தேன்னு யாரெல்லாம் எழுகின்றார்களோ அவங்க கேடு இல்லாதவர்களாக இந்த உலகத்துல நல்ல புகழ், விளங்கிய புகழை உடையவராக இருப்பார்கள் என்று சொல்லியாச்சு. இனி எட்டாவது பாடல். ஒளிகொள் வாழையிற்று அரக்கன் அவ்வுயர்வரை எடுத்தலும் உமையஞ்சி கழிய ஊன்றலும் சோர்ந்திட வாளோடு நாள் அவர்க்கு அருள் செய்த குளிர் கொள் பூம்பொழில் சூழ்தரு கோட்டூர் தம் கொழுந்தினை தொழுவார் இல்லையா, கோட்டூர்னர் கொழுந்தினை தொழுவார்கள். தளிர்கொள் தாமரை பாதங்கள் அருள் பெறும் தவம் உடையவர் தாமே என்பது பாடல். நல்ல ஒளியும் கூர்மையுமா இருக்கக்கூடிய பற்களை கொண்ட ராவணன் அவன் கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட போது அவனை சுவாமி காலால் எழுதினார் இல்லையா, அதை சொல்லி அவன் நெறிந்து வருந்தி வேண்ட அவனுக்கு வாழும் நாளும் வாழ்நாளும் கொடுத்தாரு. சரி, பொழில்கள் சூழ்ந்து அந்த கோட்டூர் கொழுந்தீசரை தொழுவார்கள். அந்த பெருமானுடைய திருவடி தாமரைகளை அடையக்கூடிய தவம் செய்தவர்கள் ஆவார்கள் என்று சொல்லியிருக்கு. ஒரு அருளை பெறணும்னா கண்டிப்பா தவம் தேவை அப்படிங்கிறது அதுல கருத்து.
சரி, இனி ஒன்பதாவது பாடல். பாடியாடும் பக்தர்கட்கு அருள் செய்யும் முத்தினை பவளத்தை தேடி மாலயன் காண ஒண்ணாத அத்திருவினை தெரிவைமார் கூடி ஆடவர் கைதொழு கோட்டூர் நற்கொழுந்தே என்று எழுவார்கள் நீடு செல்வத்தராகி இவ்வுலகினில் நிகழ்தரு புகழாரே என்பது பாடல். யாருக்கு அருள் செய்வார் பெருமான்? பாடி ஆடக்கூடிய உண்மையான பக்தர்களுக்கு அருள் செய்வார். பெருமானை முத்து என்றும் பவளமும் என்றும் அவர்தான் நல்ல ஜொலிப்பாரு, அதனால அவர் அழகா அப்படி சொல்லியாச்சு. சரி, அப்படிப்பட்டவர் திருமாலும் நான்முகனும் அடி தேடி அவங்களால அடிய முடிய தேடி அறிய முடியாத திருவை பெண்களும் ஆண்களும் கூடி தொழக்கூடிய கோட்டூரில் விளங்கக்கூடிய கொழுந்தை யாரெல்லாம் வழிபட எழுகின்றார்களோ அவர்கள் நீடிய செல்வமும் உலகெல்லாம் நிகழும் புகழும் அடைவார்கள். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அரி அயன் காணாத, அதாவது அறியாத திரு இல்லையா, அது இந்த பாட்டுல நமக்கு இது சொல்லியிருக்காரு. அது வந்து ஒன்பதாவது பாட்டு அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்கு. சரி, இனி பத்தாம் பாடல். கோணல் வெண்பிறை சடையனை கோட்டூர் நல் கொழுந்தினை செழுந்திரளை பூணல் செய்து அடி போற்றுமின் பொய்யிலா மெய்யன் நல் அருள் என்றும் காணல் ஒன்றிலா காரமன் தேரர் குண்டு ஆக்கர் சொல் கருதாதே பேணல் செய்து அரணை தொழும் அடியவர் பெருமையை பெறுவாரே அப்படிங்கிறது பாடல். சரி, அதாவது வளைந்த வெண்பிறை, கோணல் வெண்பிறை இருக்கிற வளைந்த வெண்பிறை அணிந்த ஜடைமுடியை உடைய அந்த கோட்டூரில் இருக்கக்கூடிய கொழுந்தீசன் செம்மையின் திரட்சியாகிய திரட்சியா இருக்கக்கூடியவர் மலர்களால் அழகாக அலங்கரித்து அவர் தம் திருவடிகளை போற்ற வேண்டும். அந்த பொய்யில்லாத மெய்யராகிய அவருடைய நல்ல அருளை காணும் நல்லுள் இல்லாத சமண பௌத்தர்களின் உரைகளை கேட்காம இறைவனை விரும்பி தொழக்கூடிய அடியவர்கள் பெருமையை பெறுவார்கள். யாருக்கு பெருமை கிடைக்கும்னா விரும்பி தொழணும். கடமைக்காக தொழுறது வேற, விரும்பி தொழுறது வேற. சரி, இப்போது நிறைவு பாடல்.
ஆஹ் பந்துலா விரல் பவளவாய் தேன்மொழி பாவையோடு உருவாரும் கொந்துலா மலர் விரிபொழில் கோட்டூர் நல் கொழுந்தினை செழும் பவளம் ஆஹ் வந்துலாவிய காழியுள் ஞான சம்பந்தன் ஆய்ந்து உரை செய்த சந்துலாம் தமிழ் மாலைகள் வல்லவர் தாங்குவர் புகழாலே அப்படின்னு வருது. ஆஹ் சரி, இப்ப எந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, பந்தாடும் மெல் விரலையும் பவளவாயையும் தேன்மொழியும் உள்ள உமையம்மையோடு அழகான மலர்கள் நிறைந்த பொழில்களால் சூழப்பட்ட இந்த கோட்டூர்ல இருக்கக்கூடிய கொழுந்தீசரை என்ன இருக்கு சூழ்ந்து கடல் அலைகள் பவளங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சீகாழியில தோன்றிய ஞான சம்பந்த பெருமான் போற்றி பாடிய செந்தமிழ் மாலையை ஓத வல்லவர்கள் புகழ் பெறுவார்கள் என்று சொல்லியிருக்கு. இந்த தளத்துல உள்ள அம்பாளோட திருப்பேரு மதுர வசனி இல்லையா? அது பின்னால மொழிபெயர்த்தாங்க அப்படி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் பந்து பந்துலா விரல் பவளவாய் தேன்மொழி இல்லையா? தேன்மொழி பாவை அப்படின்னு கொடுத்திருக்கு. கொந்து அப்படிங்கிறது பூங்கத்தை குறிக்கிறது, சந்துங்கிறது சந்தத்தை குறிக்கிறது, அதாவது பா வண்ணத்தை குறிக்கிறது. அப்ப யாரெல்லாம் இந்த பதிகத்தை பாட வல்லார்களோ அவங்க புகழ் பெறுவார்கள் என்று உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இந்த காரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதனை ஆர்வமோடு பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.